வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது எதிரி இருக்கும் இடம் விட்டு ஓட விடுறது. இந்த எதிரி இருக்கிற இடத்தை விட்டு ஓடக்கூடிய ஒரு தாந்திரிக முறை தான் குமட்டிக்காய். இந்த குமட்டிக்காய் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த குமட்டிக்காயை வைத்து செய்வனை இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கலாம். செய்வனையை பந்தனம் பண்ணுறது, செய்வனை கட்டை திருப்பி விடுறது, வச்சவங்களுக்கு திருப்பி விடுறது இந்த குமட்டிக்காயை வச்சு பண்ணலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல் சக்திகள், பில்லி சூனியம் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இதெல்லாமே அந்த குமட்டிக்காயை வச்சு எடுக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த காயை வச்சு தாந்திரிக முறையில் எப்படி எதிரியை ஓட விடுறது, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, சனி ஓரை அந்த மாதிரி நாட்களில் எடுத்துக்கலாம். அல்லது அமாவாசை நாளில் நம்ம அந்த காயை எடுத்து காயில் அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் அந்த காயை எடுத்துகிட்டு அந்த காயில் வந்து இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகள் இன்னார், அந்த கருப்பு பேனாவால் அதில் எழுதணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மந்திரம் அதுக்கு இருக்குது. இந்த மந்திரமும் இன்னார் மகள் இன்னார், இன்னார் ஆகணும், என்ன ஆகணும், நல்லா வாழணும், நல்லா இருக்கணும், சிவாய நமக. எதிரியோட இது வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த அந்த காயில் வந்து பேர் எழுதிடுறோம். இன்னார் கூட இன்னார் இன்னார் என்ன ஆகணும் அப்படிங்கிறத நம்ம எழுதிடுறோம். எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மந்திரம், இந்த மந்திரத்தையும் முதல்ல எழுத போகிறோம். எப்படின்னு பார்த்திங்கன்னா மசி நசி நசி மசி, இதுதான் மந்திரம். இது ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு நம்ம கையில் வச்சுட்டு அந்த மந்திரங்களை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த எருக்கலை முட்டு, அந்த எருக்கஞ்செடி இருக்கு இல்லைங்களா, அந்த எருக்கஞ்செடியில் அடிபாகத்தில் புதைச்சி வைக்கணும். புதைச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த அடி எருக்க முட்டில் புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துட்டு கை கால் மூஞ்செல்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். இது செய்த ஒரு குறிப்பிட்ட நாள், மூணு நாள்லேன்னு சொல்லலாம், இதை அந்த நாளுக்குள்ளே இந்த காயோட தன்மை தெரியும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள், ஏதாவது ஒரு செய்திகள் வரும். நியாயமான விஷயத்துக்கு பண்ணுங்கள். பார்க்குறது பேசுகிறது எல்லாமே நமக்கு எதிரிகள் மாதிரி தான் இருக்கும். அதுக்காக யாருக்கும் இது பண்ண வேணாம், தவறாக பண்ண வேணாம். பாதிச்சிருந்தால் பண்ணுங்கள், அதுக்கு இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு துணை இருப்பார். பாதிப்பு இல்லாமல் சும்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா சரி, நமக்கு அது சரி வராது. சரிங்களா? இப்போ இந்த கும் குமட்டிக்காயை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரி முறையாக செஞ்சிங்கன்னா எதிரி இருக்கிற இடத்த விட்டு ஓடிடுவார். ரொம்ப சக்தி வாய்ந்த முறை இது. பழமையான ஓலைச்சுவடிகளுடைய விதிமுறையில் உள்ளது தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி எடுத்து போட்டிருக்கேன். அதுபோல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை சிம்பிள் வந்து டச் பண்ணி, அப்போ தான் நான் என்ன வீடியோ போடுறேனோ அது உங்களை வந்து சாரும். வேறு எந்திரங்கள், மைகள் இந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் கொடுக்குறேன், என்னுடைய நம்பர். அது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் தகவல் சொல்லுங்கள், நான் பார்த்துட்டு என்னான்னு சொல்கிறேன். மை நம்ம இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது ராஜாபிஷேகம் my, தனாகர்ஷ்ண my, நவகோல my, ரா எந்திர வகைகள் எல்லா விதமான எந்திரங்களும் நம்மக்கிட்ட கிடைக்கும். சரிங்களா? இப்போவும் சொல்கிறேன், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.